இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் Professor R Surendran from Government College of Technology. ஒரு ஆசிரியர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் எப்படி இருக்கிறாங்கன்றதை காட்டிலும் நம்ம யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு வேலையை செய்கிறார். ஒரு பானை செய்கிறவர்னு வச்சுங்களேன், அவரு பானை செய்கிறார். ஒரு பாட்டு பாடுறவர் ஒரு பாட்டு பாடுறார். இல்லை மியூசிக் டைரக்டர் இசை அமைக்கிறாருன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தான் செய்யற செயலை நல்ல ஆர்வமா செய்யறாங்க, நல்ல இன்பமா செய்யறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இன்பமா செய்யும் போது ஒருத்தவங்க அதை செய்யும் போதே ஒரு பெரும் மகிழ்ச்சியில செய்யறாங்க. அப்படி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட இன்பம் வந்து பரவும். இப்ப சில பாட்டு கேட்கிறோம், பாட்டு கேட்கும்போது நமக்குள்ள ஒரு இன்பம் தோன்றுது அப்படின்னா, அந்த இன்பம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாட்டுல இருந்து வந்தது. ஸோ ஒவ்வொரு செயலும் செய்யறது யாரு செய்யறாங்களோ அவங்க அதை செய்யும் போது அதை அனுபவிக்கிற இன்பமானது எங்கும் பரவும். இதுதான் வந்து நீங்க வாழ்க்கையில தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விதி. ஏன் அந்த நம்ம ஒரு இன்பமா செய்யற செயல் வந்து அந்த இன்பம் வந்து பரவுது அப்படின்னு. இப்ப வருவோம், ஆசிரியர் எப்படி இருக்கணும், ஆசிரியர் பாடம் எடுக்கும் போது எப்படி இருக்கணும்? இன்பமா தான் இருக்கணும். வேண்டா வெறுப்பா வந்து ஒரு ஆசிரியர் வந்து பாடம் எடுத்தான்னு வச்சுங்களேன், பையனும் வேண்டா வெறுப்பா தான் இருப்பான். அப்ப ஒரு ஆசிரியர் பாடம் எடுக்கும் போது இன்பமா இருக்கணும் அப்படின்றது கருத்து. ஏன் இன்பமா இருக்கணும்? இன்பமா இருந்தாதான் அந்த இன்பம் வந்து கேட்கிறவங்களுக்கும் பரவும். ஸோ இன்பத்தை பரவ செய்யறது தான் வந்து ஆசிரியரோட முக்கியமான தொழில். துன்பத்தை பரவ செய்யறது கிடையாது. இது எங்க இருந்து எடுத்தேன் இந்த கருத்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாம் இன்புறுவது கண்டு, தாம் இன்புறுவது உலகின்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காரு. நம்ம வாழ்க்கையில வாழ்ற எல்லா விஷயத்துக்கும் வள்ளுவர்கிட்ட ஒரு சரியான பதில் இருக்கு, விளக்கம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தாம் இன்புறுவது உலகின்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் போது ஒரு இன்பம் எய்துறாருன்னு வச்சுக்கலாம், இன்பம் அவருக்கு ஒரு பெருமகிழ்ச்சி அவருக்கு இருக்கு அப்படின்னா அந்த இன்பம் வந்து மாணவர்கிட்டையும் போகும். அத ஆசிரியர் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, அவருக்கு ஒரு அது மேல ஒரு ஒரு பெரு விருப்பம் ஏற்படும். நம்ம வந்து ஒரு ஆழமான காதலோட ஒரு பாடத்தை நடத்தும் போது, ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பேரின்பத்தை அடைஞ்சு ஒரு பாடத்தை நடத்தும் போது அந்த பேரின்பமானது, அந்த காதலானது மாணவர்களுக்கும் எழுப்பி விடப்படும். ஸோ இப்படிதான் வந்து ஒரு ஆசிரியர் ஒளியாக இருந்து மாணவர்களையும் வந்து ஒளியா மாத்துறாரு. தன்னோட ஒளி குறையாம மாணவனையும் ஒளியேற்ற வைக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சிம்பிளான விஷயம்தான். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை நடத்தும் போது காதலோடு இன்பமோடு நடத்தணும் அப்படின்னா மாணவனும் வந்து அதே லவ், ஆசிரியர் எந்த அளவுக்கு அந்த பாடத்தை விரும்புறாரோ அதே அளவு ஆர்வம் வந்து மாணவன் கிட்ட வரும். அதுதான் உண்மையான ஆசிரியருக்கான இலக்கணம். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எதை செஞ்சாலும் காதலோடு செய்யணும், அன்போடு செய்யணும், ஆர்வத்தோட செய்யணும். நம்ம எப்படி செய்யறோமோ அந்த விஷயம் அதை வந்து யாரு கேட்கிறாங்களோ அவங்களுக்கும் பரவப்படும். இப்ப ஆசிரியர் மாணவனுக்கான இலக்கணம் வந்து, ஆசிரியர் வந்து ஏதோ ஒரு பாடத்துல அவரால் ஒரு அற்புதமா அதை உண்மையா நேசிச்சு ஆனந்தமா ஒரு ஊக்கமா நடத்தினார்னா அதே அற்புதம், அதே ஆனந்தம், அதே அன்பு, அதே ஆர்வம் மாணவனுக்கு ஏற்படும். எவ்வளவு எளிமையான முறை பாருங்க. அதாவது எல்லாரும் கல்விதான் வந்து இருக்கலே மிக சிறந்தது. கல்விதான் இருக்கலே உலகத்துல கிடைக்கக்கூட கூடிய பொருட்கள்ல கல்விதான் மிக சிறந்தது. அந்த கல்வியை எப்படி பரிமாற செய்யணும் அப்படின்னா சிறந்த ஆசிரியர்களால் தான் பரிமாற செய்ய முடியும். பரிமாற பரிமாற வளர்ச்சி ஏற்படும் அப்படின்றதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்ப அதை பரிமாறுற விதம் தான் நமக்கு இங்க தப்பா இருக்கு. ஒரு ஆசிரியர் வந்து ஆர்வமா அன்பா அவர் நடத்துற பாடத்தை அற்புதமா அவரே வந்து உண்மையா விரும்பி நடத்தும் போது, உற்சாகமா நடத்தும் போது அவர் என்னெல்லாம் மனநிலையில் இருந்தாரோ அது எல்லாமே மாணவனுக்கு கடத்தப்படும். இந்த ஒரு செயலை செய்யறது மூலியமா வந்து நம்ம உலகத்தையே மாத்திடலாம். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ஏன் வந்து ஒரு மென்டார் தேவை அப்படின்னா, மென்டார் எப்படி சூஸ் பண்றதுன்னா, அவர் பாடம் நடத்தும் போது அவர் வந்து பரவச நிலையில இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். கத்துக் கொடுக்குறவங்க எப்போ வந்து ஆனந்தமா இருக்காங்களோ அதே ஆனந்தம் கேட்பவருக்கும் பரிமாறப்படும். கத்துக்கிறவங்க எவ்வளோ அந்த பாடத்து மேல அன்பா இருக்காங்களோ அதே அன்பு கேட்பவருக்கும் பரிமாறப்படும். ஸோ கற்றுக் கொடுக்குறவங்களும் பரவச நிலையில இருக்கணும், கத்துக்கிறவனும் பரவச நிலையில இருக்கணும். ஸோ அதுதான் அந்த பரவற விதம் தான் ஒவ்வொரு நிபுணனையும் உருவாக்கும். ஒருத்தர் கைடா இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து நல்லா ரிசர்ச் பண்றாரு, அவர் வந்து நல்லா ரிசர்ச் பண்றாரு அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப நல்லா ரிசர்ச் பண்ணும்போது அவர் ரொம்ப இந்த ரிசர்ச்ல வந்து ஆர்வமா இருக்காரு, உன்னிப்பா இருக்காரு. அவர்கிட்ட இருந்தான் ஒரு உன்னிப்பான மாணவன் உருவாவான்.
ஒருத்தர் வந்து நல்ல கவிஞர்னு வச்சுங்களேன், அந்த கவிஞர்கிட்டயே ஒரு மாணவன் இருக்கான், அப்ப அவன் சிறந்த கவிஞனாதான் உருவாகுவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாலி ஐயா வந்து சொல்லியிருப்பாரு, அந்த மாதிரி பா விஜய் தான் வந்து என்னோட சீடன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி வந்து அதாவது நம்ம எங்க இருக்கோமோ அந்த இடத்துக்கு தகுந்த நிலையை அடைவோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குன்றது ஒரு மென்டார் வந்து இருந்தா நமக்கு அந்த உற்சாகம் வரும். உற்சாகம் இருக்கும்போது அந்த உற்சாகம் தான் உங்களை வழி நடத்தும். உங்க காதல், அந்த சப்ஜெக்ட் மேல உள்ள காதல் தான் உங்களை வழி நடத்தும். அந்த ஆர்வம் தான் வழி நடத்தும். நிறைய பேர் வந்து வழி நடத்தாம வழி தவறி போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சரியான மென்டார் இல்லாததுதான், சரியான ஆசிரியர் இல்லாததுதான். ஆசிரியர்ன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஆசிரியர்ன்றது ஒவ்வொரு துளி செல்லுலையும் நம்ம உற்சாகத்தை நிரப்புறவர். அவர் எப்படி இருக்காரோ அதே நிலைதான் நமக்கு மாணவருக்கு வரும். அப்ப நீங்க போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது, தயார் செய்யும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த ஆசிரியரை நாடணும். அவர் எப்படி சிறந்த ஆசிரியர்? அவர் பாடம் நடத்தும்போது உற்சாகமா நடத்துவாரு, பாடம் நடத்தும்போது ஆனந்தமா நடத்துவாரு, பாடம் நடத்தும்போது அன்பா நடத்துவார். அதான் சிறந்த ஆசிரியர். சிறந்த ஆசிரியர் நம்ம நாடும் போது நம்ம செய்யற செயல் எல்லாமே சிறப்பாக தான் ஆகும், அதுல சந்தேகமே கிடையாது. சீக்கிரமா முடிக்க வச்சிருவார் நம்மளை. அதெல்லாம் வந்து வந்து தடயம் தான். நம்ம வந்து சிறந்த ஆசிரியரை கண்டறியறதுக்கு நல்ல தடயம். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, சிறந்த ஆசிரியர் உங்க ஏதாச்சும் ஒரு துறை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அதுல சிறந்த ஆசிரியரை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு அவர்கிட்ட இருக்க சிறப்பெல்லாம் தானாவே உங்களுக்கு வந்துடும். நீங்க கண்டுபிடிச்சா மட்டும் போதும். கண்டுபிடிச்சிட்டு அங்க போய் நின்னீங்கனாலே அவர்கிட்ட இருந்து அப்படியே அந்த ஃப்ளோ வற்றாத ஜீவநதி மாதிரி உங்களை வந்து சேரும். நீங்க வாழ்க்கையில அற்புதங்களை இயற்ற ஒரு சிறந்த மாணாக்கனா மாறுவீங்க. வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.